வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்திரம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வைத்தியர்களின் பணிப்புறக்கணிப்பு இரண்டாவது நாளாக நீடிப்பு, ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்லும் நோயாளிகள். நாடு தழுவிய குற்றத்தடுப்பு நடவடிக்கை ஒரே நாளில் அஞ்சூற்றி இருபத்தி நான்கு பேர் கைது. முப்பது ஆண்டுகளின் பின் யாழ் சுழிபுரத்தில் வெளியேறிய ராணுவம் பண்டத்தரிப்பு முகாமும் அகற்று நடவடிக்கை. பெருகல் உப்பூரல் காட்டு யானைகள் அட்டகாசம், வீடுகள் மற்றும் உபகரணங்கள் சேதம், மக்கள் கண்ணீர். போலீசாரை மோதிவிட்டு தப்பிச் சென்ற லொரி சாரதி கைது, வவுனியாவில் அதிரடி. விளக்கமறியலில் இருந்த பலாங்கொடை ஹசப்பதிரர் திடீர் சுகயீனம், பலத்த பாதுகாப்புடன் மருத்துவமனையில் அனுமதி. பாராளுமன்ற பிரதேச செயலாளர் நாயகம் பணி இடைநிறுத்தம். ஏழு புள்ளி எட்டு பாகை சியாக குறைந்த வெப்பநிலை, சாரதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கடும் பனிப்புயல், பதினெட்டு மாநிலங்களில் அவசர நிலை அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் மண் சரிவு, ஏழு பேர் பலி, எண்பத்தி இரண்டு பேர் மாயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். பல கோரிக்கைகளை முன்வைத்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட பணி புறக்கணிப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கும் முன்னெடுக்கப்படும் என அச்சங்கம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய பிரதான வைத்தியசாலைகள் மற்றும் உப பிரதான வைத்தியசாலைகள் உட்பட அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் சஞ்சய தென்னக்கோன் தெரிவித்தார். எவ்வாறாயினும் மனிதாபிமான அடிப்படையில் சிறுவர் வைத்தியசாலைகள், மகப்பேறு, புற்றுநோய் மற்றும் சிறுநீரக நோய் தொடர்பான வைத்தியசாலைகளில் இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படாது என்று சுட்டிக்காட்டிய அவர், அவசர சிகிச்சை சேவைகளையும் எந்தவித இடையூறுமின்றி முன்னெடுத்து செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறினார். அத்துடன் இந்த பணி புறக்கணிப்பு திடீரென்று ஏற்பட்ட ஒரு நிலைமை அல்ல என்றும் சுட்டிக்காட்டிய விசேட வைத்தியர், வைத்தியர்களுக்கு எழுந்துள்ள இந்த பிரச்சினைகள் தொடர்பில் பல சந்தர்ப்பங்களில் அரசாங்கத்துடன் கலந்துரையாடியதாகவும் சில சந்தர்ப்பங்களில் இந்த கலந்துரையாடல்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க அரசாங்கம் மறுத்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் சஞ்சய தென்னக்கோன், நாங்கள் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு முன்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்தோம். இதனை நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்களுக்கு முன்னெடுக்க தீர்மானித்தோம். அதாவது இன்னும் இருபத்தி நான்கு மணத்தியாலங்கள் இதனை தொடர்ந்து முன்னெடுப்போம். பிரதான வைத்தியசாலைகள், உப பிரதான வைத்தியசாலைகள் அனைத்தும் இதில் இணைந்துள்ளன. ஆனால் சிறுவர் நோய், மகப்பேறு, புற்றுநோய், சிறுநீரக நோய் தொடர்பான வைத்தியசாலைகளை மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் இதில் இணைத்துக் கொள்ளவில்லை. இதில் அரச வைத்தியசாலைகளில் சாதாரண நடவடிக்கைகளை முடங்கியுள்ளன. ஆனால் அவசர சிகிச்சை சேவைகள் எந்தவித குறைபாடுமின்றி முன்னெடுக்கப்படுகின்றன. ஏதேனும் ஒரு நோயாளி வந்தால் நாங்கள் தயக்கமின்றி அந்த சிகிச்சைகளை மேற்கொள்வோம். யாராவது தனது உயிருக்கு அச்சுறுத்தல் என்றோ தனது உடல்நிலை சரியில்லை என்றோ நினைத்தால் அரச வைத்தியசாலையில் அனுமதிக்க முடியும். நாம் அவரை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வோம் என்றும் தெரிவித்தார். இதேவேளை மூதூர் தோப்பூர் பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர்கள் இன்று இரண்டாவது நாளாகவும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதால் வைத்தியசாலையின் நாளாந்த செயற்பாடுகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன.
தூர பகுதிகளிலிருந்து கிளினிக் மருந்துகள் மற்றும் சிகிச்சைக்காக வந்த நோயாளர்கள் பெரும் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியுள்ளனர். இருப்பினும் நோயாளர்களின் நலன் கருதி அவசர சிகிச்சை பிரிவு வழமை போன்று இயங்கியது. இதேவேளை வடக்கு மாகாணத்தின் பிரதான வைத்தியசாலையான யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். பணி புறக்கணிப்பு காரணமாக வெளிநோயாளர் பிரிவின் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. தீவகங்கள் மற்றும் வன்னி பகுதிகளிலிருந்து சிகிச்சைக்காக வந்த நோயாளர்கள் மருத்துவ வசதிகளின்றி பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். வைத்தியர்களின் இடமாற்ற கொள்கை, மேலதிக கொடுப்பனவு மற்றும் சுகாதார அமைச்சு ஏற்கனவே இணக்கம் தெரிவித்த சில கோரிக்கைகளை அமுல்படுத்தாமை ஆகிய காரணங்களுக்காகவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸில் லாச்சப்பல்.
குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் ஊடாக நாடு முழுவதும் குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நாளாந்த தேடுதல் நடவடிக்கைகளின் மூலம் நேற்று ஐநூற்றி இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
அதற்கமைய நேற்றைய தினம் முப்பதாயிரத்தி இருநூற்று முப்பத்தாறு நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதன்போது இந்த சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குற்றச்செயல்களுடன் நேரடி தொடர்புடைய பதினேழு பேர் அடையாளம் காணப்பட்டதுடன் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இருநூறு பேரும் இதன்போது கைது செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். அத்துடன் இந்த சோதனை நடவடிக்கையின் போது குடிபோதையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் நானூற்றி இருபத்தி ஒன்பது பேரும் கவனஈனமாக வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டில் ஐம்பத்து மூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் ஏனைய போக்குவரத்து விதி மீறல்கள் தொடர்பில் நான்காயிரத்து எழுநூற்று ஆறு நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகமும் பணிக்குழாம் பிரதானியுமான சமிந்த குலரட்ன பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார்.
நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த பணி இடைநிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவரது நியமனம் தொடர்பில் எழுந்துள்ள சிக்கல் நிலை காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக நிலை கொண்டிருந்த இராணுவத்தினர் நேற்றிரவு அந்த முகாமை விட்டு முழுமையாக வெளியேறியுள்ளனர்.
சுழிபுரத்திலிருந்து வெளியேறிய இராணுவத்தினர் தற்போது சங்கானை பகுதியில் அமைந்துள்ள படை முகாமிற்கு இடமாற்றப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தியோகபூர்வ கடிதத்தை அஞ்சூற்று பதிமூன்றாவது காலாட்படை பிரிவின் கட்டளை தளபதி சில நாட்களுக்கு முன்னர் சங்கானை பிரதேச செயலாளர் கவிதா உதயகுமாரிடம் நேரில் கையளித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இந்த வெளியேற்றம் இடம்பெற்றுள்ளது. சுழிபுரம் முகாம் அகற்றப்பட்டதை தொடர்ந்து பண்டத்தரிப்பு பகுதியில் நீண்ட காலமாக அமைந்திருக்கின்ற ராணுவ முகாமும் விரைவில் அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கிருக்கும் படையினர் அராலி பகுதியில் உள்ள முகாமிற்கு மாற்றப்பட உள்ளனர். பண்டத்தரிப்பு படை முகாமின் கட்டமைப்பு சுமார் நூறு அடி நீளத்தை கொண்ட பெரிய பரப்பளவுடையது என்பதால் அதனை முழுமையாக அகற்றி வெளியேறுவதற்கு சில நாட்கள் மேலதிகமாக தேவைப்படும் என்று அறிய முடிகின்றது. இதனால் அங்கிருந்து இராணுவத்தினர் வெளியேற சற்று தாமதம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தின் முக்கிய பகுதிகளிலிருந்து இராணுவத்தினர் வெளியேறி வருவது பொதுமக்களிடையே முக்கிய கவனத்தையும் பெற்றுள்ளது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பலாங்கொடை கசபதேரர் திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக இன்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
திருகோணமலை நகரில் சர்ச்சைக்குரிய வகையில் புத்தர் சிலை அமைக்கப்பட்ட விவகாரத்தில் சட்டம் ஒழுங்கை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டு ஹசபதேரர் அண்மையில் பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர் திருகோணமலை சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். சிறைச்சாலையில் இருந்த தேரருக்கு இன்று காலை திடீரென்று சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறைச்சாலை அதிகாரிகளால் அவர் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் திருகோணமலை பொது மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். தற்போது மருத்துவமனையின் விசேட போலீஸ் பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேரருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருவதுடன் அவரது உடல்நிலையை தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றனர். தேரர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்கில் மருத்துவமனை வளாகத்தைச் சுற்றிலும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் கெப்ரக வாகனம் ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
எதிர் திசையிலிருந்து வந்த மோட்டார் சைக்கிள் கெப்ரக வாகனம் ஒன்றுடன் மோதியதில் மோட்டார் சைக்கிள் கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் இரண்டு பயணிகள் காயமடைந்து மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதன்போது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பயணியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் மட்டக்களப்பு ஏறாவூர் ஒன்று மற்றும் குடியரசு பகுதிகளைச் சேர்ந்த பதினேழு மற்றும் இருபத்தொரு வயதுடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கெப்ரக வாகனத்தின் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா ஏனையின் வீதியில் போக்குவரத்து போலீசார் மீது லொரியை மோதிவிட்டு தப்பிச் சென்ற சாரதி போலீசாரின் தீவிர தேடுதல் வேட்டையில் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் வவுனியா ஈடப்பெரியகுளம் பகுதியில் இன்று காலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதியில் கடமையிலிருந்த போக்குவரத்து போலீசார் தமது மோட்டார் சைக்கிளில் மற்றொரு வாகனத்தை முந்திச் செல்ல முயன்ற போது போலீசாரின் உத்தரவை மீறி வந்த லொரி ஒன்று அவர்கள் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் வீதியோரமாக தூக்கி வீசப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக அவர்கள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். எனினும் போலீசாரின் மோட்டார் சைக்கிள் லொரியின் அடியில் சிக்கி பலத்த சேதமடைந்தது. விபத்தை ஏற்படுத்திய பின்னர் லொரியின் அடியில் மோட்டார் சைக்கிள் சிக்கியிருந்ததால் சாரதியால் வாகனத்தை தொடர்ந்தும் செலுத்த முடியவில்லை. இதனால் லொரியை வீதியிலேயே கைவிட்டுவிட்டு சாரதி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இந்த அதிர்ச்சிகரமான காட்சிகள் மற்றொரு வாகனத்தில் இருந்த டேஷ் கேமராவில் பதிவாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. சமூக வலைதளங்கள் வெளியான வீடியோ மற்றும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு வவுனியா போலீசார் விசாரணைகளை முடுக்கிவிட்டனர். இதன் பலனாக வவுனியா பூவோயா பாலத்திற்கு அருகில் வைத்து தலைமறைவாக இருந்த லொரி சாரதி இன்று காலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை வவுனியா போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
சம்மாந்துறை பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்வில் ஈடுபட்ட மூவருக்கு சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்து உத்தரவிட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புறநகர் பகுதியில் அனுமதியின்றி மணல் அகழ்வு நடைபெறுவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து கடந்த வியாழக்கிழமை விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சம்மாந்துறை ஊழல் ஒழிப்பு போலீஸ் குழுவினரும் மல்வத்தை விசேட அதிரடி படையினரும் இணைந்து இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். சோதனையின் போது மணல் ஏற்றிய உளவு இயந்திரங்களுடன் தப்பியோட முயன்ற மூன்று சந்தேக நபர்களை படையினர் மடக்கி பிடித்தனர். இதன்போது மூன்று உளவு இயந்திரங்கள், அவற்றில் ஏற்றப்பட்டிருந்த மணல் மூட்டைகள், மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதில் ஒரு உளவு இயந்திரம் மணலை மூடி மறைக்காமல் பாதுகாப்பு குறைபாட்டுடன் கொண்டு சென்றமையால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களும் சான்று பொருட்களும் சம்மாந்துறை நீதவான் நூர்டீன் முகமது சார்ஜூன் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதவான் மூவருக்கும் சேர்த்து மொத்தமாக ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம் தண்டப்பணம் விதித்து தீர்ப்பளித்தார்.
திருகோணமலை மாவட்டம் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உப்பூரல் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை புகுந்த காட்டு யானைகள் பாரிய சேதங்களை விளைவித்துள்ளன.
இன்று அதிகாலை கிராமத்திற்குள் புகுந்த காட்டு யானைகள் அங்கிருந்த வீடுகளை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தியுள்ளன. வீடுகளுக்குள் இருந்த பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் யானைகளால் முற்றாக சேதமாக்கப்பட்டுள்ளன. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்திற்கும் அசௌகரியத்திற்கும் உள்ளாகியுள்ளனர். கடந்த இரண்டு மாத காலப்பகுதியில் மட்டும் உப்பூரல் கிராமத்திற்குள் ஆறுக்கும் மேற்பட்ட வீடுகள் காட்டு யானைகளின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். அடிக்கடி இடம்பெறும் இந்த அனர்த்தங்களால் கிராம மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகளால் இதுவரை சேதமாக்கப்பட்ட வீடுகளுக்கு உரிய நஷ்ட ஈடுகள் எதுவும் வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவிக்கையில், யானைகளால் எங்களது வாழ்வாதாரமும் வீடுகளும் சிதைந்து வருகின்றன. ஆனால் இதுவரை எவ்வித நஷ்ட ஈடும் கிடைக்கவில்லை. அதிகாரிகள் எங்களை கண்டுகொள்வதில்லை. எனவே இவ்விடயத்தில் உரிய அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு காட்டு யானைகளின் அச்சுறுத்தலில் இருந்து கிராமத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்குரிய நஷ்ட ஈட்டினை விரைவாக பெற்றுத்தர வேண்டும் எனவும் வெருகல் உப்பூரல் கிராம மக்கள் உருக்கமான வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மலையகத்தில் நிலவும் கடும் குளிரான வானிலை காரணமாக நுவரெலியா மற்றும் அதை சூழவுள்ள பகுதிகளில் இன்று காலை ரம்மியமான துகள் உறைபனி பொழிவு காணப்பட்டது.
குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவு இன்றைய தினமும் நாட்டின் குறைந்தபட்ச வெப்பநிலை நுவரெலியாவிலேயே பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நுவரெலியா வானிலை மையத்தின் தரவுகளின்படி அதிகாலையில் ஏழு புள்ளி எட்டு பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக புல்வெளிகள், மரங்கள் மற்றும் வாகனங்களின் மேல் பனித்துகள்கள் உறைந்து காணப்பட்டன. இயல்பு வாழ்க்கை பாதிப்பு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் அமைந்துள்ள நீரைந்த பிரதேசங்களில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடுமையான குளிரால் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்களின் அன்றாட செயல்பாடுகள் மந்தகதியில் முன்னெடுக்கப்படுகின்றன. கடும் பனிமூட்டம் காரணமாக வீதி தெரிவுத்திறன் மிகவும் குறைவாக காணப்படுகிறது. இதனால் பின்வரும் வீதிகளில் போக்குவரத்து நெரிசலும் விபத்து அபாயமும் அதிகரித்துள்ளன. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதி, ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி மற்றும் உட்புற கிளை வீதிகள் பனிமூட்டம் நிலவும் வேளைகளில் வாகனங்களை செலுத்தும் போது முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டவாறும் மிகுந்த அவதானத்துடனும் நிதானமாகவும் வாகனங்களை செலுத்துமாறு ஹட்டன் போலீசார் சாரதிகளை கேட்டுக்கொண்டுள்ளனர். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். அமெரிக்கா முழுவதும் கடும் பனிப்புயல் நிலவி வருகிறது. இதனால் அங்குள்ள பதினெட்டு மாநிலங்களுக்கு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. வடமேற்கு டெக்சாஸ் மற்றும் ஓக்லஹோமா நகரங்களில் தொடங்கிய பனிப்புயல் வடகிழக்கு மாகாணங்களுக்கு செல்லும் போது அதிக பனிப்பொழிவை ஏற்படுத்தும் என்று வானிலை விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பனிப்புயல் அமெரிக்கா முழுவதும் மூவாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு பரவ வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அட்லாண்டிக் மற்றும் வடகிழக்கு மாகாணங்களில் பனி மற்றும் உறைபனி நிலைமைகள் கடுமையாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பனிப்புயல் மக்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் நீண்ட நேர மின்வெட்டு, மரங்களுக்கு சேதம் மற்றும் பயணிக்க முடியாத வீதி போக்குவரத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விமான சேவை பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பனிப்புயல் எதிரொலி ஏற்படுவதால் மக்கள் முன்னதாகவே தயாராக இருக்குமாறு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. பனிப்புயல் தாக்கம் அதிகமாகும் போது டாகோட்டாஸ் மற்றும் மெக்சிகன் மாநிலங்களில் வெப்பநிலை சாதாரண நிலையை விட முப்பது டிகிரியை விட குறையும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சில பகுதிகளில் காற்றின் ஈரப்பதன் முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பது டிகிரிக்கு கீழே செல்லும் என வானிலையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் மக்கள் தேவையான உணவு, நீர், மருந்து மற்றும் தேவையான பொருட்களை முன்கூட்டியே வாங்கிக் கொள்ள வேண்டும் எனவும் வீடுகளில் தங்கிக் கொண்டு அவசர தேவைகள் தவிர வீதிகளில் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் கிராம பகுதியொன்றில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி எழுவர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எண்பத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். இந்தோனேஷியாவின் மேற்கு யாவா மாகாணத்தில் மேற்கு பண்டுங் பகுதியிலுள்ள கிராமம் ஒன்றிலேயே இன்று இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மீட்புப் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. காணாமல் போயுள்ளவர்களில் பலர் இறந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேற்கு யாவா மாகாணத்தில் கடந்த ஒரு வார காலமாக மழையுடன் கூடிய வானிலை நிலவுகிறது. இந்த நிலையிலேயே மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கரவெட்டி துன்னாலை தாமரை குளத்தடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சகராச சேகரம் பரமேஸ்வரி அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மாதகல் காளி கோவிலடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி மகேஸ்வரன் அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் ஜின்னா வீதி, ராமநாதன் வீதி, களட்டி இருபாலை ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கணபதி பிள்ளை வசந்தன் அவர்கள் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புத்தூர் வாதரவத்தையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி உருத்திரசிங்கம் காஞ்சனா அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.